அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு தொடங்க போகுது. 2024ஆம் ஆண்டினுடைய இறுதியில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். அந்த வகையில் குறிப்பிட்டு இந்த ஆண்டு ஒவ்வொருவருக்கும் எப்படிப்பட்ட பலன், குறிப்பாக இந்த ஆண்டு பிறக்கும்போது சில ராசிக்காரர்களுக்கு இவை நடந்தே தீரும் அப்படின்னு ஜோதிடர்களால் கணித்து சொல்லப்படுது. அதே போல் 12 ராசிகளில் இந்த ராசிக்காரங்க ரொம்பவே எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சில ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கையும் கொடுக்குறாங்க. ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு சனி பகவான் இடம்பெயரும் போது சில ராசிக்காரங்களுக்கு ஏழரை நாட்டு சனி சனி திசை தொடங்குவது வழக்கம். தற்போது சனி பகவான் கும்பராசியில இருக்காரு. வரக்கூடிய இந்த 25ஆம் ஆண்டுல மார்ச் 29ஆம் தேதி அன்று கும்பராசியில இருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறாரு. இதனாலேயே நிறைய ராசிக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைய ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி அதன் அடிப்படையில் எந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு, இது நான் நினைத்த மாதிரியே நடந்திருக்கு அப்படின்னாலோ, இல்லை நான் இந்த விஷயத்தை நான் எதிர்பார்த்து காத்திருந்தேன் ஆனால் அது எனக்கு நடக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாலும் சரி, உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு சிவன்மலை சுப்பிரமணியர் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு, சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருவருக்குமே வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்கதாங்க செய்யுது. ஒரு சிலர் இந்த விஷயத்துலேருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நல்லா தான் இருந்தேன், திடீர்னு எனக்கு ஒரு விபத்து நடந்துருச்சு. அதே போல் நாங்கள் எந்த கடனும் இல்லாமல் இருந்தேன், திடீர்னு நான் இப்படி கடனாளியாக ஆயிட்டேன் அப்படின்னலாம் உங்களுக்கு மனசில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா, வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் ஜோதிட பலன் கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் அடைய முடியும். இது நான் சாதாரணமாக சொல்லலைங்க, நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொன்ன ஒரு கருத்து. நீங்களும் அது போல் கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனி அனைத்தும் நன்மையே. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பான ஆண்டு அப்படின்னே சொல்லலாங்க.
ராசிநாதன் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதால ஜூன் மாதம் வரை சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அதே போல தாமதங்கள் வந்து செல்லும். அதனால நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டாம். 11வது இடமான லாபத்துல சனி இருந்தாலும் 2வது இடத்துல குரு இருப்பதால பணவரவு நன்றாகவே இருக்கும். இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாகும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். மேசராசிக்கு 7.5 சனி தொடங்குவதால பலர் பயத்தோடு இருப்பாங்க. முதல் 2.5 ஆண்டுக்கு அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வேலையை விட்டு சுயதொழில் தொடங்குவோருக்கு இந்த 2025ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு மனதுக்கு பிடித்த வேலை கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சீராக இருக்கும். கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து நீங்கும். இருந்தாலும் பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய 11வது இடத்திற்கு சனி கிரகம் வருதுங்க. ராசியிலேயே குருவும் இருக்காரு. 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நடக்க இருக்கக்கூடிய சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி ஆகிய மூன்றுமே ரிஷபத்திற்கு நல்லது தான் செய்யும். அதனால நீங்க பயப்பட வேண்டாம். வேலை அப்படின்னு பார்க்கும்போது மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்படி பார்த்தாலும் யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னு தான் இந்த ஆண்டு சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் திருமணம் கண்டிப்பாக உங்களுக்கு கைக்கூடி வரும். வீட்டில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அமோகமாக இருக்கும். உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக மிதுனராசி. மிதுனராசிக்காரர்களுக்கு கடந்த 3 ஆண்டுகளாகவே ஏராளமான பிரச்சனைகள் சிக்கி அதில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பாங்க. இந்த ஆண்டு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த வருடம் அவர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னும், 12வது இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ராசி அதிபதியாக மாறுகிறார் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் ஜூன் மாதம் வரை 2ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம் அடைகிறாரு. இதனால கோபம் அதிகமாக வரலாம். வார்த்தைகளில் நீங்கள் அதிக கவனம் செலுத்தணும். குடும்பம், வேலை, தொழில் அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, நல்லதே நடக்கும். இதே போல் உங்களுக்கு கணிதம், மென்பொருள் துறை சார்ந்தவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். பதவி, சம்பள உயர்வு இவை எல்லாமே உறுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பயப்பட வேண்டாம். அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு கடந்த 2 ஆண்டுகளாக அஷ்டம சனி படுத்தி எடுத்திருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டு அந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களிடம் இருந்து தள்ளி நிற்கும் ஆண்டாக புத்தாண்டு இருக்க போகுது. திடீர் யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றும் சிறப்பாக நடக்கும். பதவி உயர்வு உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கி மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். அதோடு உடல்நல குறைபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி சீரடையும். இந்த ஆண்டு முழுவதுமே மகிழ்ச்சியை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் எந்த விதத்திலும் பயந்துக்க வேண்டாம்.
அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி வந்தாலும் கூட அதில் மிகப்பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு வராது அப்படின்னே சொல்லலாம். 8ஆம் இடமான குரு வீட்டில் அமர்வதால் பெரிய கவலைப்பட வேண்டிய எதுவும் விஷயம் உங்களுக்கு இருக்காது. அதே போல் வேலை தொழிலில் புதிய வாய்ப்புகளில் கவனமாக இருக்கணும். முடிந்த வரைக்கும் நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. மன அழுத்தம் உங்களுக்கு அவ்வப்போது வரும், ஆனால் அது வந்த வழியே போயிடும். அதனால் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். கவனமாக இருந்தால் இந்த ஆண்டில் பல பிரச்சனைகளில் சிக்காமல் சற்று நிம்மதியாக இருக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு கன்னி உச்சத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. 6ஆம் இடத்துல சனி, 9ஆம் இடத்துல குரு இருப்பது சிறப்பான யோகங்களை உங்களுக்கு கொடுக்கும். ஆண்டு தொடக்கத்தில் இருந்தே சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். கடன், நோய் ஆகியவற்றில் இருந்து உங்களுக்கு கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கைகூடி வரும். வீடு, வாகனம் மற்றும் எதிர்பார்த்தபடி எல்லாமே நிகழும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையே சஞ்சலங்கள் வந்து செல்லும். பிடிவாதம் சற்று அதிகமாக தான் இருக்கும். ஆனாலும் நீங்கள் அவையெல்லாம் கட்டுக்குள்ளே வைக்கிறது ரொம்ப நல்லது. குரு பகவான் நல்ல அமைப்பில் இருப்பதால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சூழல் உருவாகும். அதே போல் அடுத்ததாக துலாம் ராசி. 2025 துலாம் ராசி கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு இந்த ராசிக்காரர்களுக்கு சொல்லணுங்க. ஆண்டு முதல் நாளில் இருந்தே உங்களுக்கு எல்லாமே நல்ல பலன்தான். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மாணவர்களுக்கு கல்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடந்த கால கஷ்டங்கள் விலகி புத்தாண்டு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பண வரவும் சிறப்பாகத்தான் இருக்கும். அதே போல் எதிரிகள் விலகி வெற்றிகள் உங்களை தேடி வரும். வழக்குகளில் சாதகமான தீர்வு கிடைக்கும். வியாபாரமும் நன்றாக இருக்கும். ஆண் பெண் அனைவருக்கும் மனதுக்கு இனிமையான எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அடுத்ததாக விருட்சகம். விருட்சக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு முதல் 6 மாதம் சற்று சாதகமானதாக இருக்காது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாரிசுகளுக்கு எதிர்பார்த்த கல்வி மற்றும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். நம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய நண்பர்களுடைய அறிமுகம் கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும். ஆண்டினுடைய பிற்பகுதியில் பண வரவு நிறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முதியோர் ஆன்மீக தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பும் இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். நிறைவான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வருடம் அப்படின்னு இந்த வருடத்தை சொல்லலாங்க. தனுசு ராசிக்காரர்கள் கடந்த 6 மாதங்களாக சின்ன சின்ன கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருப்பாங்க. அதே போல் முக்கியமான ஆண்டிற்கு பிற்பகுதி நன்றாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். இந்த ஆண்டில் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும் ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் இவ்வளவு நாள் நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், எனக்கு இதெல்லாம் நடக்கலை அப்படின்னு ஒரு வருத்தத்தில் இருந்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய வருடம் உங்களுக்கு நல்ல ஒரு வருடமாக இருக்கும். ராகு கேது 3 மற்றும் 9ஆம் இடத்துல வர்றதால எல்லாவற்றிலுமே நன்மை தேடி வரும்.
அடுத்ததாக மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் துன்பங்கள் விலகி நிம்மதி தேடி வரக்கூடிய வருடம் அப்படின்னு சொல்லலாங்க. 30 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நல்ல அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு இந்த அமைப்பு. இது நல்ல ஒரு பெயர், புகழ் இவை எல்லாத்தையும் உங்களுக்கு தேடித்தரும். பணியிட மாற்றம் கண்டிப்பாக நிகழும். தொழில் முன்னேற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் வலுவாக இருப்பதால தொட்டது துலங்கக்கூடிய வருடம் இந்த வருடம் அப்படின்னு சொல்லலாங்க. சரி, இது மட்டும்தானா? மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகளுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய மனநிறைவான ஆண்டு இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய துன்பம் விலகப் போகிறது என்று தாங்க நம்ம கும்பராசிக்காரர்களுக்கு சொல்லணும். ஜென்ம சனியால் கடந்த சில ஆண்டுகளாக எக்கச்சக்கமாக துன்பங்களை சந்தித்து வரக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு இப்போ துன்பம் எல்லாம் விலகக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஜென்ம சனி விலக போகுது. இதனால் மன அழுத்தங்கள் நீங்கும். இளைஞர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். கைவிட்டு போன பணம் திரும்பி வரும். அது மட்டும் இல்லாமல் பண வரவு நன்றாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மீனம் ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு நிறைய பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வருடம் இந்த வருடம். ஏழரை சனி ஜென்ம சனி தொடங்க போகுது. கஷ்டங்கள் உங்களுக்கு அதிகமாகத்தான் இருக்கும். ஆனாலும் அது எல்லாமே நீங்கள் சமாளித்து தான் வருவீங்க. சங்கடங்கள் வரக்கூடிய ஆண்டாவும் இந்த வருடம் இருந்தாலும் கூட உங்களுக்கு எல்லாமே மாற்றக்கூடிய வருடமும் இந்த வருடம்தான். அது மட்டும் இல்லாமல் யாரையும் நம்பி நீங்கள் எந்த ஒரு முதலீடும் செய்யக்கூடாது. அதிர்ஷ்டத்தை நம்பாமல் நீங்கள் உழைப்பை நம்புனீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே சிறப்பு தான். கணவன் மனைவி உறவு, சின்ன சின்ன பிரச்சனைகள் இவை எல்லாமே வந்தாலும் கூட அவை வந்த வழியே விலகி போகும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதகமற்ற சூழல் உருவாகும். இருந்தாலும் ஆறாவது இடத்துல கேது மாறுவது உங்களுக்கு பாதுகாப்பான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். பண விஷயத்துல கவனமாக இருக்கணும். அதே போல் சாதகமற்ற சூழல் வந்தாலும் அனுபவ பாடம் உங்களுக்கு சிந்தனையை மேம்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். இப்படி இந்த 12 ராசிக்கும் 2025ஆம் ஆண்டு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த எந்த ராசிக்காரங்க, 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.